Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கிட்ட சாத்தாமூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே காளி பூஜைக்கு பந்தல் போட்டு மேலாலாம் நடந்துகிட்ருக்கு. எப்போவுமே ஹஸ்பண்ட் தான் அந்த மேலா அது எல்லாமே வெளியில் கூட்டிகிட்டு போவார். நான் தனியாக அதிகம் போனதில்லை. பக்கத்தில் இருக்க மார்க்கெட் அந்த மாதிரி தான் போயிருக்கேன். பட் இன்றைக்கி ரெண்டு குட்டி பாப்பாவையும் கூட்டிக்கிட்டு தனியாக மேலாக்கு போக போகிறேன். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடந்து கிளம்பிட்டோம். பின்னாடியெல்லாம் பாருங்கள், வீடு எவ்வளோ லைட்ஸ் போட்டிருக்காங்கன்ட்டு. அப்படியே நடந்து போகலாம். போயிட்டு ஆட்டோ பிடிக்கணும். சாத்தாமூர் பஞ்சித் அப்படின்னு சொல்லி ஆட்டோ ஏறணும். போகலாம். இருக்கு பாருங்க, எல்லா வீட்லேயும் லைட்ஸு ஜொலி ஜொலிக்குது. எங்கள் வீட்டில் இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கான். எங்களுக்கு தெரியாது. பட் ஒரு வழியாக ஆட்டோ பிடிச்சிட்டோம். போகிற வழியெல்லாம் இருட்டு அப்படி தான் இருந்துச்சு. நடுவில் சின்ன சின்ன கிராமம் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன சின்ன வீடு தான், பட் இருந்தால் கூட அழகாக லைட் போட்டு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அது பார்த்துக்கிட்டே ட்ராவல் பண்ணால் அவ்வளோ பிடிச்சிருந்தது. இது பார்க்க யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே காளி பூஜைன்றது ரொம்ப ஃபேமஸ், அதுதான் லைட் போட்டிருக்காங்க. சாத்தாமூர்னா சாத்தானா கொடை. ஸோ இங்கே கொடை இருக்குது, அதனால இந்த ஏரியா பேர் சாத்தாமூர். ஏரியா எப்படி இருக்குன்னு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக லைட்ஸ் தான், சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து காளி கோயில். இங்கே காளி கோயில் இருக்கிறதால தான் இங்கேயே காளி சிலை வச்சு பந்தல்லாம் போட்டு மேலாலாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது தெரியுது பார்த்தீங்களா, அந்த வழியில் போகணுன்னா இப்போ நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் தனியாக போகிற மாதிரி தான் பிளானு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்குது. சரி நானுமே வந்துடுறேன், உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். பானிபூரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. சரி, அதனால எல்லோரும் பானிபூரி சாப்பிட்லான்னு வந்துட்டோம். 10 ரூபாய்க்கு 5 பானிபூரி தருவாங்களாம். எனக்கு என்னவோ சாப்பிட்டது அந்தளவுக்கு ஒன்றும் டேஸ்ட்டாக இருந்த மாதிரி தெரியல. இந்த இடத்துல நிறைய கூட்டமும் இல்லை. பட் ஆனால் முன்னாடி கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் எப்படின்னா கூட்டமாக இருக்கக்கூடாது, காலியாக இருக்கிற இடத்துல தான் போயிட்டு அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கி தருவார். எங்களுக்குமே வாங்கி கொடுத்தாரு. பட் எனக்கு என்னவோ டேஸ்ட் பிடிக்கல, அது என்னன்னு எனக்கு தெரியல. அந்த கூட்டம் இல்லாத இடத்துல கூப்பிட்டு வந்துட்டாரே அப்படின்ற மைண்ட் செட்டாக இல்லை நிஜமாவே அது டேஸ்ட்டாக இல்லையா எனக்கு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது டேஸ்ட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் எங்கள் பசங்களுக்கு அந்த டேஸ்ட்டெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாது. சாட் வாங்கி தராங்களா சந்தோஷமாயிடுவா. எப்படி சாப்பிட்டுட்டு என்ன ரியாக்ஷன் கொடுக்குறா பாருங்கள். போகிற வழி எல்லாமே கடை தாங்க. ஆக்சுவலாக இங்கேருந்தே மேலே வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. என்னென்னா இங்கே வந்து ரொம்ப பெரிய கிரவுண்டு அந்த மாதிரிலாம் இல்லை, பீங்கான் பொருட்கள் நிறைய வச்சுருக்காங்க. இது மேலே கண்ணு வச்சுருக்கேன், வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுவேங்க. அதுவும் வீடியோவில் வரும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இங்கே வந்து பெரிய கிரவுண்டு மாதிரி கிடையாது, இந்த தெரு ஃபுல்லாகவே வந்து மேலா தான். ஸோ அந்த மாதிரியான செட்டப் தான். நிறைய பொம்மைகள், பசங்களை கவர்ற மாதிரி நிறைய பொம்மைகள் வச்சுருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன். சூப்பராக இருந்துச்சு இந்த பொம்மைகள் எல்லாமே.
கம்மல் வச்சுருக்காங்க. இந்த மேலால ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சொல்கிறேன். நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. மேலானாலே கடைக்கு பஞ்சம் கிடையாது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா?
அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே நடந்து காளி பூஜை பந்தலுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நான் இங்கே வரும்போது உங்களுக்கு காளி கோயிலை காட்டினேன். அந்த காளி கோயிலை எக்ஸாக்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதுக்கு இங்கே என்னென்னா குலுக்கல் சீட்டு நடந்துகிட்ருக்கு. ஒரு சீட்டு வந்து 400 ரூபாய் கொடுத்து வாங்கினா 1 லட்ச ரூபாயோ 75,000 ரூபாயோ தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதாங்க இங்கே இருக்கிற ஸ்பெஷலே. காளி பூஜை அன்னைக்கு இங்கேருந்து காளியை பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது. காளி பந்தல் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே அந்த கோயில் மாதிரியே செட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டாக அங்கே என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் கிளம்பும்போது உள்ளே போயும் காட்டுறேன், சேம் அதே மாதிரியே இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்திருக்கோம். எவ்வளோ கடைகள் போட்டிருக்காங்க பாருங்கள். தனியாக இங்கே ஒரு இடத்துல எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா அப்படின்ற மாதிரி கடைகள், எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா அந்த மாதிரி கடைகள் நிறைய இருந்துச்சு. இந்த கடையிலையுமே எது எடுத்தாலும் 50 ரூபா. நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. பட் இதெல்லாம் வாங்கலை. வளையல் மட்டும் வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட் இருக்குது. ஸோ வளையல் கடை ஏதாச்சும் இருந்தால் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே வந்தோம். இங்கே பாருங்கள், குழந்தைங்களோட விளையாடுற அந்த செட்டு இருக்கும் இல்லையா, டாக்டர் செட்டு அந்த மாதிரி, அதெல்லாம் எது எடுத்தாலும் 50 ரூபா போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய டாய்ஸ் தாங்க. பசங்க கேட்டால் நோன்னு சொல்ல முடியாது, ஆனால் நாங்கள் நோ சொல்லிவிடுவோம். பட் நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்காக கேட்குறாங்களே அழுகுறாங்களேன்னு வாங்கி கொடுத்துருவாங்க. அப்புறம் பாத்திரமெல்லாம் வச்சுருந்தாங்க. கூடவே கொஞ்சம் டாய்ஸும் வச்சுருந்தாங்க. டாய்ஸ்க்கு பஞ்சமே இல்லை, என்னென்ன டாய்ஸ் வேணுமோ எல்லாம் வாங்கிக்கலாம். கடையில் அந்த பாட்டிலில் அடைச்சி அழகாக கீ செயின் வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு குட்டி குட்டி பாட்டிலில். இங்கேருந்து எல்லா பொருளுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எல்லாமே அழகாக இருந்துச்சு. கொடை மாதிரி டைப்பில் பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தாங்க. அது என்னன்னு தெரில, எங்கள் பாப்பா எடுத்து பார்த்துட்டு இருந்தா. வேணாம் வச்சுடுமா, ஏதாச்சும் டேமேஜ் பண்ணிட போகிறேன்னு சொல்லிட்டேன். அடுத்து இந்த வளையல் கடைக்குள்ளே வந்திருக்காங்க. எந்த வளையல் எடுத்தாலும் 50 ரூபா அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதனால் வளையல் கடையில் புகுந்தாச்சு. ரொம்ப அழகழகாக இருந்துச்சுங்க வளையல். எங்கள் பாப்பா சைஸ்க்கு ஏதாச்சும் கிடைக்கும் நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. அதனால் நம்ம சைஸுக்கே இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் இருக்க வளையல் ஒன்றை கழட்டி அளவு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப அழகழகான வளையல்களாக இருந்துச்சு. 50 ரூபா தாராளமாக கொடுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். வளையலுக்கு கலர்ஸ்க்கு பஞ்சமே இல்லை, டிசைன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கடைசியாக ஒரு பிங்க் கலர் வளையல் இப்போ கையில் காட்டினேன் பாருங்கள், அந்த வளையல் தான் செலக்ட் பண்ணியிருந்தேன். நல்லா இருக்குங்களா? 50 ரூபா தாராளமாக கொடுக்கலாம். அடுத்து எது எடுத்தாலும் 20 ரூபா அப்படின்னு கடை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எது எடுத்தாலும் 100 ரூபா பேகு கடை இது. இங்கே பேக் வந்து 100 ரூபாய்க்கே கிடைக்கும், நல்லாயிருக்கும். 100 ரூபாய்க்கு ஏற்ற அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இங்கே ஏதாச்சும் ரைடு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பி நடந்து போயிட்டுருக்கோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டலெல்லாம் இருக்குது. பட் ஆனால் நாங்கள் வந்தது கடைசி நாள், காளி பூஜையோட கடைசி நாள் தான் வந்திருந்தோம். அதனால கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. முதல் நாளுன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். பட்டு கடைசி நாள் நாங்கள் வந்ததால் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அது வேறு இங்கேருந்து நைட்டில் திரும்பி போகிறதுக்கு ஆட்டோ வேறு கிடைக்காதான். ஸோ அதனால கூட்டம் ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. லோக்கல் ஆட்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அதனால ஹோட்டலெல்லாம் வெறிச்சோடி போயிருந்துச்சு. சரி இங்கே ரைடு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கையிலேயே ஆட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து 20 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க குழந்தைங்கள இந்த ஊஞ்சலுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இன்ஃப்ளேட்டபிள் ஸ்லைடு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எங்கள் பாப்பா குஷி ஆகிட்டா. ஒரு குழந்தைக்கு 30 ரூபா தான். இது வரைக்கும் எந்த மேலாலையும் நாங்கள் 30 ரூபா கொடுத்ததில்ல, 50 ரூபா கொடுப்போம். பட் இந்த மேலால 30 ரூபா வாங்கினது ரொம்ப குஷியாக இருந்துச்சு. சரி ஓகே போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் 30 30 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்திருந்தாரு. இந்த விளையாட்டெல்லாம் பசங்க போயிட்டு விளையாடும் போது எனக்கு தோணுச்சு, எங்கள் வயசுக்கெல்லாம் இதெல்லாம் எதுவுமே இல்லையேடா, நாங்கள் இதெல்லாம் அனுபவிக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஹஸ்பண்ட் கூட அவர்கிட்ட கேட்டார், நாங்களும் போய் விளையாடலாமான்னு விளையாட்டு கேட்டார். சார் நீங்கள் அங்கே ஒரு ஊஞ்சல் இருக்குது, அது வேணால் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எங்கள் பாப்பாவை உள்ளே விட்ட உடனே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. எவ்வளோ டான்ஸ் ஆடிட்டுருக்கான்னு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அவளுக்கு. அடுத்ததாக இந்த ஊஞ்சல் தான் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பட் இதில் மட்டும் ஒருத்தருக்கு 50 ரூபான்னு சொல்லிட்டாங்க. டிக்கெட் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி மேலாக்கு போனால் ஏதாச்சும் ஒரு ரைடு ஃபேமிலியாக போகணுன்னு நினைப்பேன். எனக்கு இந்த ரைடுமே ரொம்ப பிடிக்கும். எங்களோட சின்ன வயசில் இதெல்லாம் என்ஜாய் பண்ணதில்லை இந்த மாதிரி ரைடெல்லாம் போய். இப்போ போகணுன்னு ஆசைப்பட்றேன். என்னோடய சின்ன வயசில் நான் என்னென்னா இழந்தனோ, என்னென்னலாம் மிஸ் பண்ணியிருந்தனோ, பட் மேபி அந்த டைமில் இந்த ரைடெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. பட் இப்போ என்ஜாய் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதனால் நானுமே வந்துட்டேன். இந்த ரைடுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஃபோர்ஸ் பண்ணி ஹோல் ஃபேமிலியும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருக்கேன்னா பார்த்துங்க.
எப்படி இருக்கு?
பயமா இல்ல, ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ரொம்ப பயமா இருக்கு.
Jolly.
Jolly
I am very happy.
இருந்துச்சு. சின்னவனே சொல்றா
I am very happy.
Happy.
அடுத்து எங்களுக்கு அடுத்து ஒரு 3 டீனேஜ் பசங்க வந்திருந்தாங்க. அவங்க தான் இந்த ரைடில் உட்காந்துருந்தாங்க. இதில் ஆடும்போது அதோட அழகு தெரியல, என்னால் வீடியோ எடுக்க முடியல. தூரத்தில் நின்று வீடியோ எடுக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ இப்போ வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கா, அதுக்கப்புறம் நல்ல ஸ்பீடாக போகுதுங்க. எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு பாருங்களேன், இன்னும் ஸ்பீடாக ஆகும்.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரைடில் போகிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பசங்க ரொம்ப கத்திக்கிட்டு இருந்தாங்க பயந்து போய். இப்போ ஆடிட்டு இருக்காங்களே அந்த பசங்க கத்திட்டு இருந்தாங்க.
எல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். அப்போ வந்து மிட்டா பான் அப்படின்னு இங்கே பான், அதாவது வெத்தலையில் வந்து ஸ்வீட்டெல்லாம் வச்சு மடித்து தருவாங்க, அது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஒன்று 20 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வாங்கி சாப்பிட்றத பார்த்தோன்னே எங்கள் பசங்களுக்கும் ஆசை வந்துடுச்சு. ஸோ அதனால் அவங்களுக்குமே வந்து ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாரு. ஸோ அவங்களுக்கு இது அவங்களோட ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். அதில் பாருங்களேன், ஃபுல்லாக ஸ்வீட் தான். நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஸோ பசங்களுக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தாரு. அதில் என்னென்னவோ போடுறாங்கங்க. ஆனால் அந்த குல்கந்து, அதுக்கப்புறம் என்னென்ன வச்சுருக்காங்கன்னா தெரில. குட்டி குட்டியாக கலர்ஃபுல்லாக டூட்டி ஃப்ரூட்டி சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் போடுறாங்க. போட்டுட்டு அது மேலே என்னவோ ஊற்றுறாங்க, அது என்னன்னு தெரில. சுகர் சிரப்பாக என்னன்னு தெரில. ஸோ அதெல்லாமே ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஊற்றி எங்கள் பாப்பா கிட்ட ஒன்று, சின்ன பாப்பா கிட்ட ஒன்று, அடுத்தது பெரிய பாப்பாவுக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸ்வீட்டுன்னு ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தா கூட எங்கள் பசங்க சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஸ்வீட் பிடிக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த பீங்கான் பாத்திரத்தை பார்த்தோன்னே ரொம்ப ஆசை வந்துருச்சு, நம்மளும் ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். அதாவது உப்பு போடுறதுக்கு ஒரு ஜாடி வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. பசங்க குட்டியாக இருக்கும்போது இழுத்து போட்டு உடச்சிருவாங்கன்னு அதெல்லாம் வாங்கி வைக்கல. இப்போ இனிமேல் அதெல்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். இதோட விலை வந்து 70 ரூபா. 70 ரூபா கொடுத்து வாங்கலாமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டிசைனு, அதனால் இந்த ஜாடி மட்டும் வாங்கிக்கிட்டேன். நிறைய கல்லில் செஞ்ச சிவன் சிலைகள், கல்லுலேயே பிளேட்டு, கல்லுலேயே வந்து சின்ன சின்ன டம்ளர், சாமிக்கு தண்ணி வைக்கிற டம்ளர், சங்கு, அதுக்கப்புறம் லக்ஷ்மியோட சிலைகள், பீங்கான் சிலைகள் நிறைய இருந்துச்சுங்க இவங்கக்கிட்ட. அப்புறம் பேக் பண்ணி நமக்கு சூப்பராக கொடுத்துட்டாங்க உடையாத அளவுக்கு. கையில் பாருங்கள், இவங்க வந்து சின்ன சின்ன டம்ளர் மாதிரி சாமிக்கு தண்ணி வைக்கிறதுக்கு டம்ளர், அதுக்கப்புறம் பிரசாதம் வைக்க குட்டி குட்டி கல்லாலான தட்டெல்லாம் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த கடையில் இல்லாத பொருளே இல்லை. பீங்கான் கப் இருந்துச்சு, கல்லில் செஞ்ச பொருட்களும் இருந்துச்சு. எல்லாம் வாங்கிட்டு சாமியை பார்க்க வந்துட்டோம். எக்ஸாக்டாக இந்த காளி கோயிலில் என்னென்ன இருக்கோ அதே மாதிரி தான் அங்கே பந்தல் போட்டிருந்தாங்க. கோயிலுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.